Jai Sriram, Har Har Mahadev. மார்கழி மாத காலை பொழுது. ஆக்சுவலாக இன்னைக்கு தான் உண்மையாக மார்கழியில காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் போய் சுவாமி தரிசனம் பண்ண போகிறோம். நம்ம என்ன தான் உருண்டு பிறண்டாலும் அவன் எப்போ நம்மளுக்கு தரிசனம் கொடுக்கணும்னு நினைக்கிறானோ அப்பதான் அவன் அருளால் அவன் தாள் வணங்கி. ஆக்சுவலாக நேற்று போய் நாகேஸ்வர் ஜோதிர்லிங்கம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அடடடடடட, எவ்வளோ க்ரௌடுனா க்ரௌடு. உங்கள் வீட்டு எங்கள் வீட்டு க்ரௌடு இல்லை, அப்படியே பிச்சுக்கிட்டு க்ரௌடு. சரி, அப்படியும் முயற்சி பண்ணோம் எப்படியாவது போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடியல. அதனால காலையில் ஏர்லி மார்னிங் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பக்தி பலமா விண்டோ இறக்கி விடுங்க. எல்லாரும் சிவனை பார்க்க கிளம்பிட்டோம். நீங்களும் எங்களோட தொடர்ந்து பயணம் பண்ணுங்க. வந்து ஜோதிர்லிங்க தரிசனத்தை பாருங்க. ஹர் ஹர் மகாதேவ். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி நாகேஸ்வர் ஜோதிர்லிங்கம் வந்திருக்கோம். நேற்று மதியானம் வந்து தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருந்தோம். அந்த வீடியோ கிளிப்பிங்கும் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏகபோக கூட்டமாக இருந்தது. சரி, இப்போ தரிசனம் பண்ண வேணாம், நாளை காலையில் வருவோம், தனுர் மாத பூஜை பார்க்கலாம் அப்படின்னு குருக்கள் வந்திருக்காரு இல்லையா, அவர் சொன்னார் காலைல தனுர் மாத பூஜைக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நாங்கள் வந்து 3 மணிக்கெலாம் எந்திரிச்சு கிளம்பி இப்போ மணி வந்து 5 மணிக்கு வந்து இங்கே நிற்கிறோம். பார்த்தா கோயிலே இன்னும் திறக்கலை. கோயிலே இன்னும் திறக்கலை. சரி, ஓகே, பரவாயில்ல, கோயில் திறந்தோடனே நம்ம போய் தரிசனம் ஃபஸ்ட்டு பண்ணிடலாம். எவ்வளோ ஏகாந்தமாக சிவன் உட்காந்துருக்காரு பாருங்க. இதுக்காக தான் காலையில் வர சொன்னாரா என்னன்னு தெரியாது. அவர் எப்போ நினைக்கிறாரோ அப்போ தான் வந்து நம்ம அவரை தரிசனம் பண்ண முடியும். What ever it is, மனசு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. ஜோதிர்லிங்க தரிசனத்துக்காக மார்கழி மாதம் வந்து கோயில் வாசலில் உட்காந்துருக்கோம். க்ரௌடு இருக்கும் அப்படின்னு நேற்று இருந்த க்ரௌடை பயந்துட்டு க்ரௌடு இருக்கும்னு நினச்சிட்டு வந்தால் கோயில் பூட்டி இருக்கு. நாங்கள் தான் திறக்க போகிறோம் கோயிலை, வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பின்னாடி நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோவில் தான் நாகேஸ்வர் ஜோதிர்லிங்கம் ஆலயம். என்னோட 12வது ஜோதிர்லிங்க தரிசனம் இன்னைக்கு சம்பூர்ணமாக போகுது. 12 ஜோதிர்லிங்கங்களை இன்னைக்கு ஃபினிஷ் பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. Keeping my finger cross. அவ்வளோ சீக்கிரம் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவியா அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்தோம். அவ்வளோ கூட்டமாக இருந்தது, அனுப்பி விட்டுட்டாரு. திருப்பி இன்னைக்கு காலையில் வந்திருக்கோம். காலையிலையும் வெயிட் பண்ண வைக்கிறாரு, சீக்கிரமாக தர்ஷன் கொடுக்க மாட்டேங்கிறாரு. அவ்வளோ சீக்கிரம் எப்படி நீ பார்த்துருவேன்னு வெயிட் பண்ண வைக்கிறாரு. Let it be, எப்போ தர்ஷன் கொடுக்குறாரோ கொடுக்கட்டும். இன்னைக்கு 12வது ஜோதிர்லிங்கத்தை அனுபவிச்சுட்டு இந்த வருடத்தோட டார்கெட்டை ஃபினிஷ் பண்ணுறோம். தொடர்ந்து மா கங்கா டூரிசத்தில் வரக்கூடிய வீடியோ எல்லாத்தையும் பாருங்க. அடுத்த வருடம் இதே மாதிரி சக்தி பீடங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சக்தி பீடங்கள் கவர் பண்ண முடியுதோ சக்தி பீடங்கள் கவர் பண்ணுவோம். ஜெய் ஸ்ரீராம்.
நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா.
மகாதேவ் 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 மகாதேவ். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. ஜட்டாத்தராய் சிவ ஜட்டாத்தராய் ஹர ஹர போலே நம சிவாய். அவரோட பாதத்துக்கு கீழே நிக்கிறேன். அவரோட பாதம் வந்து என் தலை மேல இருக்கு. அவருடைய ரெண்டு காலும் தலை மேல இருக்கு. எப்பயுமே அவருடைய பாதம் வந்து என் தலை மேல இருக்கணும். என்னோட 12வது ஜோதிர்லிங்கத்தை இன்னைக்கு நிறைவு பண்ணியிருக்கேன். ஹரஹர் மகாதேவ். நிறைய பெரியவங்களோட ஆசீர்வாதம். என் கூட வந்த அத்தனை யாத்திரிகள் போன வருடம் இதே டிசம்பர் மாசம் ருக்மணி அம்மாவோட தனியா டிராவல் பண்ணோம். அவங்கள்ட்ட இருந்து ஆரம்பிச்சு என் கூட வந்த அத்தனை யாத்திரிகள் மனமாற எத்தனையோ விதமான ஆசீர்வாதங்கள் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாரோட ஆசீர்வாதமுமா இன்னைக்கு இந்த 12 ஜோதிர்லிங்கத்தை நிறைவு பண்ணிட்டு இங்க நிக்கிறேன். நேத்து தரிசனம் பண்றதுக்காக வந்திருந்தோம். அவ்வளோ க்ரௌடு. அந்த வீடியோவையும் உங்களுக்கு இதுல கொடுக்குறேன். அவ்வளோ க்ரௌடு. இது வரைக்கும் ஃபார்மாலிட்டிக்கு சொல்ல, இது வரைக்கும் போன 12 ஜோதிர்லிங்கமுமே போனோடனே தரிசனம் பண்ணிட்டு வந்துருவோம். எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் சிவன் வந்து யாரையாவது ஒருத்தரை வந்து அமுச்சு வைப்பாரு. போனோடனே தரிசனம் பண்ணிட்டு வந்துருவோம். நேற்று பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ரௌடு, ஒரு டிசப்பாயின்மெண்ட்டோடய தான் போனோம். ஏன்டா இந்த மாதிரி பண்ற? அப்போ நான் என்ன நினைச்சேன்னா, சரி 12 ஜோதிர்லிங்கத்தை நீ அவ்வளோ சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ணிடுவியா, வா போயிட்டு காலையில வான்னு சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டு காலையில ஃபர்ஸ்ட் வந்தோம். வந்தோடனே பார்த்தா கோயில் பூட்டி இருந்துச்சு. என்னடா திருப்பி இவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வைக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் கோயில் திறந்தோடனே உள்ள குடு குடு குடுகுடுன்னு ஓடினா தீபம் தூபம் எல்லாமே அந்த உடுக்கு சத்தத்தோட தீபம் தூம், நீ 12 ஜோதிர்லிங்கத்தை நீ நிறைவு பண்ற, சாதாரணமா எப்படி பார்த்துட்டு போவேன்னு தீப தூப ஆராத்தியோட நாகேஸ்வர் ஜோதிர்லிங்கத்தை மன நிறைவோட பரிபூர்ணமா சந்தோஷமா நிறைவு பண்ணியிருக்கேன். யார் யாருக்கெல்லாம் யாத்திரைக்கு வரணும்னு ஆசை இருக்கோ உங்க எல்லாருக்குமே சிவபெருமான் அனுகிரகம் பண்ணணும். ஏதேதோ காரணத்தினால வர முடியாம இருக்கும், பொருளாதாரம், உடல் பிரச்சனை, அந்த மாதிரி பல காரணத்தினால வர முடியாம இருக்கும்.
எப்பேற்பட்ட காரணமா இருந்தாலும் அங்கிருந்தே நீங்க யாத்திரைக்கு நிறைய பேர்கிட்ட இப்ப சிவபெருமானுடைய அனுகிரகத்துல நிறைய பேரோட தொடர்பு, நிறைய பேருடைய பழக்க வழக்கம், நிறைய பேரோட ஆசீர்வாதம் கிடைக்குது. யார் யாருக்கு என்னென்ன மாதிரி விஷ் இருக்குன்னு ஓரளவுக்கு எனக்கு தெரியும். உங்க எல்லாரோடைய ஆசைகளும் நிறைவேறணும். இங்க இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து பார்க்கல, இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து பார்க்கல அப்படின்னாலும் இங்க இருந்தே எல்லா தெய்வங்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கணும்னு தான் ஒரு ஒரு இடத்துல இருந்தும் பதிவு கொடுக்குறோம். நல்லா மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வர வருடம் எல்லாருக்குமே நல்ல வருடமா அமையணும். எப்படி இந்த வருஷம் வந்து ஒரு டிவோஷனல் வருஷமா இருந்தது, கும்பமேளால இருந்து ஆரம்பிச்சு எத்தனையோ நல்ல நல்ல விஷயங்கள், டிவோஷனல் விஷயங்கள் நடந்தது. சனாதன தர்மம் மேலும் மேலும் வளரணும், எல்லாரும் பக்திக்குள்ள வரணும் அப்படின்னு இந்த இடத்துல இருந்து இந்த நாள் அன்னைக்கு பிரார்த்தனை பண்றேன். வர வருடம் எல்லாருக்குமே நல்ல வருடமா இருக்கணும். இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy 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 new year. Har Har Mahadev, Kashi Vishwanath Ki Jai.